வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த dtcp அனுமதி பெற்ற 2.5 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸ் ரோட்லிங்க. அதாவது ஃபோர்வே ட்ராக்கில் 3 கிலோமீட்டர் வரணுங்க. 3 கிலோமீட்டர் வந்தோம்னா லெஃப்ட்டில் கட் ரோடு, தார் ரோடு ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா, அதாவது பல்லடத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை பார்த்தங்க நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 4 கல்லுக்கால் தெரியுது பாருங்க, இதுதான் சைட்டுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. dtcp அனுமதி பெற்ற சைட்டுங்க. சைட் நம்பர் 195ங்க. இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடத்தோட ஓனரே பார்த்தீங்கன்னா சைட்டை சுத்தம் பண்ணி கல் நெட்டி சைட்டை நீட்டாக வச்சுருக்காருங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், 4 கல் அத்து கல்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மண் ரோடு தாங்க. மண் ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி மண் ரோடுங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா சைட்டோட அளவு 25 அடிங்க. அகலம் நீளம் 45 அடிங்க. 2.5 சென்ட்டுங்க. 25க்கு 45, 2.5 சென்ட்டு வடக்கு பார்த்து dtcp approved. பல்லடத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி Samy Realestate. சைட்டை வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சைட் நீட்டாக இருக்குதுங்க. ஒரு அடி கூட வேஸ்ட் ஆகாதுங்க. நீளாகலம் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா 25 25, ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா 45 45, 2.5 சென்ட்டு dtcp. அருமையான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க. வீடு கட்டணும்னாலும் அருமையான சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சென்ட்டின் விலை 1,70,000 ரூபாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.